Nandita Swetha அப்படின்னு சொல்றதை விட குமுதா அப்படின்னு சொல்றது தான் கரெக்டா இருக்கும். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இவங்களுடைய உண்மையான பேர் கூட இவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனா ஒரு படத்துல குமுதா அப்படின்ற கதாபாத்திரம் நடிச்சிருந்தாங்களே, அதுதான் இவங்களுக்கு நிறைய வந்துட்டு ஃபேம் வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு சில படங்களை நடிச்சாங்க, பட் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. அந்த குமுதா கதாபாத்திரம் அளவுக்கு இவங்களுக்கு பேர் வாங்கியும் கொடுக்கல. அதனால தான் இப்போ வரைக்கும் குமுதான்னு சொன்னா இவங்களை சொல்லுவாங்க. இவங்களுக்கு அதாவது அந்த படத்துக்கு அப்புறமா நிறைய படங்களை நடிச்சாங்க, பட் எந்த படமும் வந்துட்டு சல்பெடுக்கவே இல்லை. இதன் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கவர்ச்சி அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நான் கவர்ச்சியாவே நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. எல்லா நடிகையும் இதை தான் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா பட வாய்ப்புகள் சுத்தமாக இல்லைன்னு சொன்னோன்னா படத்துக்கு தேவைன்னா கவர்ச்சின்னு ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறமா பயங்கரமான கவர்ச்சிக்கு போயிடுது. இவங்க இது எல்லாத்தையுமே தாண்டி கொஞ்சம் பிட்டு படத்தை நடிக்கிற நடிகை அளவுக்கு பயங்கரமான கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீண்டும் பட வாய்ப்பு பெறுவதற்காக படத்துக்கு தேவைப்பட்டா எப்படிப்பட்ட காட்சிகளையும் நடிப்பதற்கு நான் தயார் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். இதனாலேயே மேபி இவங்களுக்கு இதுக்கப்புறம் சில படங்கள்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை